மேஸ்திரிங்க கிண்டல் பண்றதுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு ஜென்மங்களு என்ன மாதிரி மேஸ்திரிகளை நீங்க எல்லாம் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டாதான் ஒரு பத்து கட்டடத்துல வேலை கொடுப்பேன் பணம் காச கை நிறைய பார்க்க முடியும் இப்ப நீ ஒன்னும் மேஸ்திரி இல்ல பின்ன விளக்கு வச்சதுக்கப்புறம்தான் நான் மேஸ்திரி காடு ஆமா வெளியே போய் பாரு மேல சிரிக்கி நின்னுட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கா நீ மேஸ்திரியா அவ மேஸ்திரியா நான் அந்த தேவர் கிட்ட கேட்டு பாரு நீதான் மேஸ்திரி சொன்னா என்ன கிண்டல் பண்ணி நான் ஒத்துடுறேன் மறைக்குழுந்து பாடு பாந்து என் பாட்டை இழுத்துட்டாய் உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓரோடி வந்த என்னை ஏமாத்தாதே மறைக்குழுந்து பாடு பாருங்கள் எனக்கு வெக்கமா இருக்கு என் கருங்கூந்தல் கலைந்து ஓடி மேகங்களாகவா எது இது இந்த செம்பட்டை வாஞ்ச முடிக்கு போய் கருங்கூந்தல்

எரிமையை தாண்டா குளிப்பாடலாம் என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு வாக்க பரப்பிட்ட எங்க அப்பா கூப்பிட்டா வரமாட்டாரு அவன் கடப்பாரு அந்த விலங்கு மூஞ்சி நீ என்ன கூப்பிட்ட அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணி குள்ள போயிட்டேன் நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு இந்த பாறை மூஞ்சி விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கா யாரோ கொழுந்து கொழுந்து பொண்ணு இருக்காம கொழுந்தா மறி கொழுந்தா அதேதான் மறிக்கொழுந்து இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா தெரியுமா தெரியும் மாவா மாப்பிள

பாக்கு சரி சரி பொண்ண வர சொல்லுடா சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க பாப்பில் என்ன பாத்துட்டு

ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்ள வெளிய வாங்க மாப்ள மாப்ள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள ஒரு தப்பு நடந்து போச்சு நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய இப்ப வாங்க மாப்ள நான் பொண்ணை காட்டுறேன் பொண்ட வேண்டாம்னே அந்த கிளவிதான் எனக்கு பொண்ணா வர பொண்ணாவளே இன்ன நீ ஆயிரம் தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிளவி பொண்ணு முடியாது பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிளவி ஆகலாம் ஏன்டா இந்த மாதிரி அடம் முடிக்கிறீங்க தான் கட்டி ஒரு தப்பு நடந்து போச்சு என்னடா ஆண்டவனா பாத்து அந்த கிளவிய அனுப்பிச்சு

எதுக்கு கட்டடத்துல தண்ணி ஊத்துவானே சிமெண்ட் முட்டையில ஊத்துறவனு ஊத்துறேன் அட கரையா முடிச்ச தலையா ஏன் வேலைய குறைக்கிறேனே என் வேலையவே காலி பண்ணிட்டியா காலி பண்ணா காலி பண்ணா நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க வேலைக்கு உள்ளான வந்தா மனுஷன பார்க்காம என்னை போட்டு இந்த மீதி மீதி விட்டீங்களா நீ எல்லாம் மனுஷனா நான் ஊர்ல நாய் பண்ணி எல்லாம் ஓவ வசத்துக்கு இருக்குதே பாரு வாய் பேசுறதுனால உன்னை உயிரோட விடுறேன் இல்லன்னா மிதிச்சே கொடுப்பேன் எங்க போயிட்டா இவன் இந்த கரிச்சேட்டி தலைய இவன் டென்ஷன் டென்ஷன் தண்ணிக்குள்ள போய் பூந்து ஒரு நாளைக்கு ஜன்னி வந்தே சாக போறான் என்ன மரியாதையா அடே கப்பா பரவால உட்காருங்க என்ன விளக்க மாட்டே அப்படியே படிக்கணும் எங்க அப்பா யார் தெரியுமா தமிழ் வித்துவான் ஒரு வார்த்தை தமிழ்ல தப்பா பேசினா கூட 60 எடுத்து வெட்டிரவாரு புரியுதா புய்ப்பம் அழகாக பூத்திருந்தது புய்ப்பம் அழகாக பூத்திருந்தது புய்ப்பம்

அம்மா நீ ரேஷன் கடைக்கு போன்னு சொன்னியமா போமா அட போவுள்ள சும்மா இங்க வேடிக்கை பார்த்துட்டு டேய் உனக்கு வேற முடிச்சு போச்சுல அப்புறம் இங்க என்ன வேடிக்கை பார்த்து போடா போய் மம்படி எடுத்து போடா இப்ப சொல்றா அண்ணே உங்க செட்டப் செண்பகமோ இன்னொருத்தனோ ரூமுக்குள்ள என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்களா அத பார்த்து நான் டென்ஷன் ஆயிட்டேனா அத குறைக்கிறதுக்காக இங்க உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன் அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே

அவளை இப்பதான் ரேஷன் கடைக்கு அனுப்புன என்ன விஷயம் அங்க நெஞ்சு வலியால அந்த கிழவி கடந்து துடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த பாய் எங்க தெரி காணுனே இதுதான்டா டென்ஷன் பா அவ வரதுக்கு முன்னால நம்ம போலாம் வாங்க முதலாளி வாங்க வாங்க அக்கா என்ன பா வேலை எல்லாம் நடக்குதா வேலையெல்லாம் நல்லா நடக்குது என்னமா செய்றாங்க தை மாசம் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்க வாங்க புண்ணியா தான வேற நடத்துறோம் வாங்குன பணத்துக்கு ஒண்ணு சரியா வேலை நடக்குற மாதிரி தெரியலையே நல்லா நடக்குதுங்களே எங்க நடக்குது பில்டிங் எலுமின மாதிரியே தெரியலையே பில்டிங் என்ன படுத்தா நடக்குது எழுப்புறதுக்கு ஐட்டு இல்லையேப்பா நீங்க ஹைட்டா இருக்கிறீங்களா

ஒண்ணுக்கு கல்யாணம் பண்ணி இங்கதான் குடி வைக்கலாம்னு இருக்கிற குடி வச்சாலும் சரி நீ குடிச்சிட்டு வச்சாலும் சரி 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 கோச்சிக்காத வேலையை பாரு வா வா போலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காது நான் இந்த ஒரு கட்டடத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அரிசி வாங்க பருப்பு வாங்க அப்பளம் வாங்க துணிமணி வாங்க நீ என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்கு சொந்தக்காரன் பொண்ணு கட்டியே கையாட்டுவேன்

வீட்டுக்காரர் பொண்ணு நான் என்ன வேணும் நீ வேலைக்கார பையா இந்த பொண்ணை கட்டிக்கிட்டா நான் என்ன வேணும் இந்த பொண்ணுக்கு நீ புருஷன் வேணும் அப்ப முதலாளி தானே அச்சுச்சோ இந்த பொண்ணை நீ கட்டிட்டியாடா ஆமா அவங்க அப்பவும் ஒத்துக்க மாட்டானே அவர் வெளியூர் போயிட்டாரு இனிமே அவன் வரவே மாட்டான் இப்படிப்பட்ட ஒரு அம்சமான மருமகன் கிடைச்சிட்டாங்க சந்தோஷத்துல அவன் எங்காவது பரதேசம் போயிருப்பான் நீ தான் ஏற்கனவே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி நான் டாக்டர் கேட்டேன் அவர் ஜாயின் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன் அப்படியா ஆமா உங்களுக்கு சம்பள பாக்கி எவ்வளவு சம்பள பாக்கி

அப்படியே உன் வாய்க்கு கொஞ்சம் சிமெண்ட் வச்சு பூசிக்கிடா வர்றேன்